ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருப்பது உன் தாயானவளுக்கு அத்தனை சுகமான விஷயமாக மாறிவிட்டது. என் குழந்தையே எப்பொழுது சந்திக்கப் போகின்றேன், என் குழந்தையோடு எப்பொழுது பேசப் போகின்றேன் என்று உன் வராகியானவள் நான் அத்தனை ஆர்வமாக இருக்கின்றேன். என் குழந்தை, நீயும் அதை ஆர்வத்தோடு தான் உன் வராகியானவள் என் வாக்கினை கேட்க வந்திருப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக உண்டு. என் குழந்தையே, நீ என் மீது கொண்ட அன்பை நிச்சயமாக விட்டுவிட மாட்டாய். உன் தாயானவள் நானும் அப்படித்தான். இன்று உன்னிடத்தில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேச வேண்டும். அதுவும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில உண்மை சம்பவங்களை பற்றி பேச வேண்டும். என் குழந்தைக்கு இந்த விஷயங்கள் தெரிகின்றது, தெரிந்திருக்கிறதா இல்லையா என்பதையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அல்லவா? உனக்குமே உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் சரியாக நீ அறிந்திருக்கவில்லை. அதனால் தான் அம்மா இன்றோடு உனக்கு சில விஷயங்களை புரிய வைத்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும், எந்த செயலாக இருந்தாலும் நம்பிக்கையோடு உன்னுடைய கடமை என்னவோ அதை செய்து கொண்டே இரு. நல்ல வசந்த காலம் என் குழந்தை உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக உன் வராகியானவள் நான் உனக்கு ஒரு உருவாக்கி விடுவேன். என்னை நாடி வந்த குழந்தையே, நான் தேடி ஓடோடி வருவேன். ஒரு நொடி நீ என்னை நினைத்து விட்டால் போதும், நான் ஒவ்வொரு நொடியும் உன் உடனேயே இருந்து கொண்டிருப்பேன். நீ மனம் உருகி கேட்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் உன் அம்மா நான் நிச்சயமாக உனக்கு பதில் கொடுப்பேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் மட்டும் நீ இருந்தால் போதும் என் குழந்தையே, இவையெல்லாம் உனக்கு என்றுமே தேவையான விஷயங்கள். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். சுற்றி இருப்பவர்கள் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதனை கண்டறிய முடியாமல் நீ தவித்து நிற்பது உண்மைதானே. எல்லோரிடத்திலும் வெளிப்படையாக பேசிவிடுகின்றாய். மனதிற்குள் எந்த ஒளிவு மறைவும் இல்லை, எந்த கள்ள கபடமும் இல்லை. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நாம் நம் வாழ்க்கையை பற்றி சொல்வதனால் என்ன ஆகிவிடப் போகின்றது?
இவர்கள் அப்படி நம் வாழ்க்கையில் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். இதனால் நமக்கு என்ன பாதிப்பும் இல்லை என்று எண்ணி மனதிற்குள் எதையும் ஒளித்து வைக்காமல் யார் என்ன கேட்டாலும் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றாய். இதில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் உண்மையாகவே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதலை தரக்கூடியவர்கள். இன்னொருவர் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை தெளிவாக அறிந்து கொண்டு மற்றவர்களிடம் சொல்வதற்காகவே அதை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இப்படி மனிதர்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கும் பொழுது என் குழந்தை வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை வெளியில் சொல்லும் பொழுது சற்று கவனம் எப்பொழுதும் தேவை. எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்ற ஒரு வரைமுறை இருக்கின்றது. நான் சொல்வதை நீ சரியாக புரிந்து கொள். உன்னுடைய சொந்த வாழ்க்கை, அதாவது உன்னுடைய வாழ்க்கை என்பது உன்னுடைய உறவோடு உனக்கு இருக்கின்ற அந்த தனிப்பட்ட வாழ்க்கை, அதை பற்றி யாரிடமும் எதுவும் நீ சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? இன்று உனக்கும் உன்னுடைய உறவுக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் நாளை எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் இன்று நீ யாரிடத்தில் என்ன வார்த்தைகளை கொண்டு அவர்களை பற்றி சொன்னாயோ, இன்று நீ யாரிடத்தில் என்ன வார்த்தைகளை கொண்டு அவர்களை பற்றி நீ சொன்னாயோ, நாளை பிரச்சனைகள் எதுவும் இல்லாத பொழுது நீ சொன்ன அந்த வார்த்தையை மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கும். அன்று உன்னால் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்வது எதையும் வெளிப்படையாக சொல்கின்றேன் என்று மற்றவர்களை பற்றி யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. அப்படி நீ சொல்லும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே எதிராக ஒரு நாள் திரும்ப என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்குமான இந்த சூழ்நிலைகள் உனக்கு மட்டும் வித்தியாசமானது கிடையாது. பிரச்சனைகள் என்றால் உனக்கும் வரத்தான் செய்யும் என்பதனை புரிந்து கொள். சுற்றி இருப்பவர்கள் உன்னை மதிக்கின்றார்கள், உன்னோடு நல்லபடியாக பேசுகின்றார்கள். அதனால் உன்னை பற்றி எல்லாம் தவறாக பேசிவிட மாட்டார்கள் என்று ஒரு பொழுதும் நீ நினைத்து விடாதே. இந்த மனிதர்களினுடைய மனம் எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் எல்லோரிடத்திலும் கவனமாக நீ பேச வேண்டும். அதற்காக உன்னை யோசித்தோ பயந்தோ இருக்க சொல்லவில்லை. என் குழந்தையே, எல்லாம் அவரிடமும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கவனமாக இருப்பது உனக்கு நல்லதுதானே. ஏனென்றால் நாளை எந்த பிரச்சனைகளும் உனக்கு வராமல் நீ தப்பித்துக் கொள்வாய் அல்லவா?
என் குழந்தையே, எல்லோருமே ஒரு விதத்தில் மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்களா இல்லையா என்பதனை சோதிக்கின்றார்களே தவிர நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதனை பார்ப்பது கிடையாது தான். எப்படி இருந்தாலும் தன்னை விட யாரும் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் இருக்கின்றது. என் குழந்தையே, யார் என்ன வேண்டுமானாலும் நினைத்து விற்க போகட்டும், யார் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், நீ உன் பக்கம் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற செயல் எல்லாமே சரியாக இருக்க வேண்டும். யாரும் உன்னை எந்த குறையும் சொல்லிவிடாதபடி நீ செய்வதை சரியாக செய்து கொண்டு அதையும் தாண்டி உன்னை குறை சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் மனதிற்குள் பதிய வைத்திருக்கின்றார்கள் என்று அர்த்தம். நீ என்ன செய்தாலும் அதில் குறை காணத்தான் வேண்டும் என்று இது போன்ற மனிதர்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் என் குழந்தை, நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக சேர்த்து கொண்டு தீய மனிதர்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக நீ தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுத்தது என்னவென்று எனக்கு நிச்சயமாக தெரியும். நான் அதனை உன்னோடு பார்த்து உன்னோடு இருந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ அனுபவித்த கஷ்டங்களையும் நான் பார்த்தேன். நீ அனுபவித்த உச்சக்கட்ட சந்தோஷத்தையும் அம்மா கண்டு மனமகிழ்ந்தேன். எல்லாமே உனக்கு மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கின்றது. கஷ்டம் மட்டுமே நிரந்தரம் என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. அதுபோல சந்தோஷம் மட்டுமே நிரந்தரம் என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. எல்லாமே ஏற்றத்தாழ்வுகளோடு மாறி மாறி வந்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு தேவை கிடையாது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடம் மட்டும் சற்று கவனமாக இருந்து கொள். மற்றபடி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களினாலும் உன்னை எதனாலும் வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். நன்றாக பேசி உறவாடி துரோகத்தை செய்கின்ற மனிதர்களிடம் மட்டும்தான் கவனம் வேண்டும். மற்றபடி எதை பற்றி எதை பற்றிய பயமும் உனக்கு தேவையில்லை. உன்னோடு உறவாடுகின்றவர்களிடம் எப்பொழுதுமே ஒரு விதமான இடைவெளியை நீ வைத்திருக்க வேண்டும். இந்த இடைவெளி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதொரு சிந்தனைகளை தரக்கூடிய இடைவெளி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அடுத்தவன் நன்றாக வாழ்ந்தால் தன் வாழ்க்கையில் நல்லது நடக்காது என்று எண்ணுகின்ற மனிதர்கள் இங்கு இருக்கின்ற சூழ்நிலையில் உன் வாழ்க்கையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு துணை இந்த வராகி, அது மட்டும்தான் உன் நினைவில் இருக்க வேண்டும். மனிதர்களிடத்தில் உதவிகளை கேட்டு அவமானப்படாமல் உன் தெய்வத்திடம் நீ கெஞ்சி கேள், நிச்சயமாக உனக்கு அது கிடைத்துவிடும். உன்னுடைய கஷ்டங்களை ஓரளவிற்கு மேல் தெய்வமும் பொறுத்து கொள்ளாது. அதனால் நீ எந்த அளவிற்கு தெய்வத்திடம் கெஞ்சுகின்றாயோ, எந்த அளவிற்கு தெய்வத்தையே கதி என்று சரணாகதி அடைகின்றாயோ, அந்த அளவிற்கு நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும். சொல், நான் சொல்வது புரிகின்றதா? நீ எந்த அளவிற்கு தெய்வத்திடம் கெஞ்சுகின்றாயோ, எந்த அளவிற்கு தெய்வத்தையே கதி என்று சரணா சரணாகதி அடைகின்றாயோ, அந்த அளவிற்கு நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு சொல்லத்தான் அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருந்தேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கின்றாள் என்பதற்காக எல்லாவற்றையும் விட்டு உன்னுடைய கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழித்துவிட்டு உன்னுடைய நல்ல எண்ணங்களை நான் பார்த்து கொண்டு அதை சீக்கிரமாக உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். உன்னுடைய எல்லா வல்ல நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தருவேன். ஆகையால் சற்று பொறுமையாக காத்திரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.